கமலதுல்லியம் கருணாபுதோத்கமம் லோகானுகம்பாயேன அவலலோகிதம் லோகநாதம் சூரியச்சந்திரோசாதி பிரபாசசம் அதல பாதாள ஆகாசாதி திருடதீட்சிதம் தமச பரஸ்தாத் புவனாஸ்ரயம் ஸ்ரேயம் நமாமி புத்த சக்ஷௌ பரமமங்கலம். உலகம் யாவும் மகிழ்வுற புத்த பேரொளி அழகிலா கோடி கோடி அண்டங்கள் யாவும் நலமுற அனுத்தர சம்யக்க சம்போதியாங்கும் வளந்தரு தம்ம சக்கரம் உருட்டிய ரக்கதி சாலை விரிப்போனாக அவன் தரு நல்லருள் கொண்டு இங்கு மங்களம் எய்துகவே. ஓம் சித்தார்த்தாய வித்மகே சாக்கிய சிம்ஹாய தீமகி தன்னோ புத்த பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே தேவி ஓம் மகாசாக்கியே நமோஸ்துதே. சர்வமங்கள பவத்.